மக்களுக்கு வணக்கம். இது வந்து தாலிக்கீரை பூங்க. தாலிக்கீரையோட பூ இதுதான் தாலிக்கீரைன்னு சொல்லுவோம், சரிங்களா? தாலி மாதிரி இருக்கிறதுனால அது தாலிக்கீரைன்னு சொல்கிறது. அதோடைய பூவு. இந்த பூ வந்து பார்த்தீங்கன்னா பூனை புடுக்கனோட பூ. இது ரெண்டுத்துக்குமே ஒரு மனம் இருக்குது. அது ரொம்பவும் மெல்லிய மனம். அது மோந்து பார்த்தா தான் அதோடைய மனம் தெரியும், வாடை தெரியும். இந்த பூக்களில் வந்து இந்த மாதிரி பட்டாம்பூச்சி வந்து முட்டையிட்டு அதுங்களுடைய குஞ்சுகள்லாம் வந்து பொரிக்குங்க, சரிங்களா? நிறைய விதத்துக்கு இயற்கை பயன்படுது, நம்மளும் பயன்படுத்திக்குவோம். எப்படி பயன்படுத்துன்னு கேட்டிங்கன்னா சாப்பிட்டு கூட பயன்படுத்தலாம். நன்றி, வணக்கம்.